ஹனுமகொண்டா மாவட்டம் கமலாப்பூர் மண்டலத்திற்கு உட்பட்ட வாங்கப்பள்ளி கிராமத்தில் தொடர்ந்து கொள்ளை சம்பவங்கள் நிகழ்ந்து வந்தன. கடந்த 4 நாட்களுக்கு முன்பு ஒரு வீட்டில் கொள்ளையடிக்கச் சென்ற திருடன் அங்கிருந்த கர்ப்பிணி பெண்ணை தாக்கி அவர் அணிந்திருந்த நகைகளை கொள்ளையடித்துச் சென்றுள்ளார். பின்னர் எதுவும் நடக்காதது போல அந்த கர்ப்பிணி பெண்ணின் உறவினர்களை அழைத்து காவல்துறையினருக்கு தகவல் அளித்துள்ளார். இதற்கிடையில் தான் தாக்கியதில் இறந்துவிட்டதாக நினைத்த அந்த கர்ப்பிணி பெண்ணுக்கு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சில நாட்களில் சுயநினைவு திரும்பியுள்ளது. இதனையடுத்து தன்னை தாக்கியது சிலுவேறு பிரசாந்த் என அவர் தெரிவித்தார். அவரை பிடித்து விசாரித்த காவல்துறையினர் சிலுவேறு பிரசாந்த் ஆன்லைன் விளையாட்டுக்கு அடிமையாகி அதிகமாக கடன் வாங்கியுள்ளார் என்பதும் அந்த கடனை அடைப்பதற்காக கொள்ளையடித்து வந்ததும் தெரியவந்துள்ளது. முன்னதாக தனது நெருங்கிய நண்பர் கோடபக மதுசூதனனின் வீட்டிலிருந்து சுமார் 60,000 ரூபாய் மதிப்பிலான தங்கத்தை திருடியுள்ளார். அதனைத் தொடர்ந்து பசுவுல ரமாதேவியின் வீட்டிலிருந்து 2 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகளை திருடியுள்ளதும் கண்டறியப்பட்டது. தொடர்ந்து கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டு வந்த சிலுவேறு பிரசாந்தை அந்த கர்ப்பிணி பெண் அடையாளம் கண்டதும் தன்னை காவல்துறையிடம் மாட்டிவிடுவாள் என்ற அச்சத்தில் தலையில் தாக்கியுள்ளார். அவர் இறந்துவிட்டதாக எண்ணிய பிரசாந்தின் செயல் இன்றைக்கு அவரை சிறைக்கு அனுப்பியுள்ளது. வாங்கப்பள்ளி கிராமத்தில் இந்த கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டவர் அதே பகுதியைச் சேர்ந்தவர் என தெரிந்ததும் அப்பகுதி மக்கள் பெரும் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர்.